ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து இன்றைக்கி என்ன வீடியோஸ் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாமுக்கு என்னென்ன கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு சனிக்கிழமை எக்ஸாம் சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ எக்ஸாமுக்கு நம்ம என்னென்ன கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சரியா? இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் எக்ஸாம் போகிறீங்க, ஓகே. இப்போ போகிறீங்க அப்படின்னா இப்போ மிஷினில் வந்து உட்காடுறீங்க. உங்களுக்கு வந்து எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு 5 மினிட்ஸ் இல்லை 10 மினிட்ஸ் வந்து மிஷினில் போய் உட்கார வைப்பாங்களே, ஒரு ஸ்பீடோ இல்லை ஒரு பேராகிராஃபோ அடிக்க சொல்லி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக டைம் வந்து கொடுப்பாங்க. அந்த ஹால் சூப்பர்வைசர் ஏதாச்சும் ஒரு ஸ்பீடோ ஒரு பேப்பரோ அடித்து பார்த்துக்குங்க, கொஞ்சம் அடிக்கிறதுனா அப்படின்னு சொல்லி டைம் கொடுப்பாங்க. அதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் மிஷின்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா, ரிப்பன் வந்து ரோர் ஆயிருக்கா, இல்லை உங்கள் மிஷினில் வந்து ப்ராப்ளமாக இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்து மிஷின் சரி பண்ணுறாங்க இல்லையா, அவங்க வந்து கண்டிப்பாக அந்த ஹாலுக்குள்ளேயே தான் இருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு இன்டிமேட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணிடுவாங்க, மிஷினை வந்து சரி பண்ணி கொடுத்துருவாங்க. சரியா? அடுத்தது நீங்கள் ஹால் டிக்கெட்டை கண்டிப்பாக கொண்டுட்டு போகணும். சரியா? கண்டிப்பாக எதை மறந்தாலும் மறக்கலாம், ஹால் டிக்கெட் எடுத்துகிட்டு போகலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களை ரூம்குள்ளே அலோவே பண்ண மாட்டாங்க. சரியா? அப்போ ஹால் டிக்கெட்டுக்கு தேவையான ஸ்கேல் வேணும், பென்சில் வேணும், ரப்பர் எடுத்துகிட்டு போகணும். கண்டிப்பாக பிளாக் பென் வந்து எடுத்துகிட்டு போங்க. ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு சில டைம் பிளாக் பென் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ லெட்டரோ ஸ்டேட்மெண்ட்டோ ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி கோடு போடல, இந்த மாதிரி லாஸ்ட்டில் கோடு போடலன்னா பிளாக்காக இருந்தால் இப்படி ஒரு தெரியாத மாதிரி ஒரு கோடு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் மார்க் வந்து ரெடியூஸ் ஆகாது. இதெல்லாம் ஒரு டிப்ஸு. சரியா? அதனால் பிளாக் பென் வந்து முடிஞ்ச அளவுக்கு பிளாக் பென் எடுத்துகிட்டு போக முயற்சி பண்ணுங்கள். ஓகேவா? மெஷினில் லைன்லாம் கரெக்டாக வச்சுருக்கீங்களா? ஓகேவா? மார்ஜின்லாம் கரெக்டாக செட் பண்ணியிருக்கீங்களா? ஸ்பீடு அடிக்கும் போது மார்ஜின்லாம் கரெக்டாக செட் பண்ணியிருக்கீங்களா? அதுவே லோயர் அடிக்கும் போது மிஷினில் மார்ஜின்லாம் கரெக்டாக செட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணணும், பார்த்துக்கணும். மார்ஜின் இப்போ தமிழ் லோயர் அடிக்கிறீங்களா, அப்போ எவ்வளோ மார்ஜின் செட் பண்ணணும், 10லேருந்து 65 டிகிரி செட் பண்ணணும். சரியா? அப்போ இங்கே மேலே கொடுத்துருப்பாங்களா 1 2 3ன்னு சொல்லிட்டு, அப்போ நம்ம இது வந்து ஒன் லைன் ஸ்பேஸில் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து மார்ஜின் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன கொடுப்பாங்க, ஸ்டேட்மெண்ட் தான் அப்போ ஃபஸ்ட்டு அடிக்க சொல்லுவாங்க. நீங்கள் பதட்டமே பட வேணாம். சரியா? அப்போ ஃபஸ்ட் எடுத்தோடனே மார்ஜின் வந்து செட் பண்ணிக்கோங்க. 10லேருந்து 65 டிகிரி மார்ஜினை செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு லெட்டர் நல்லா தெரியும் அப்படின்னா ஃபஸ்ட்டு லெட்டர் அடிங்க. ஸ்டேட்மெண்ட்டே ஃபஸ்ட்டு அடிக்காதீங்க. ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்க ஒரு சில டைம் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. அதனால் பதட்டமே இல்லாமல் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெட்டரை வந்து அடித்து முடிச்சிருங்க. பதட்டமே இல்லாமல் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா லெட்டரை வந்து அடித்து முடிச்சிருங்க. தப்பே இல்லாமல் லெட்டர் அடிச்சிங்கன்னா நீங்கள் பாஸ்பா. சரியா? ஸ்டேட்மெண்ட்டில் ஒரு லைன் மிஸ் ஆனாலும் உங்களுக்கு இதில் ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணியிருந்தீங்கனாலும் இந்த காலம் ஃபுல்லாகவே தப்பு. அப்போ இந்த காலம் ஃபுல்லாகவே தப்பு பண்ணீங்க அப்படின்னா இதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. அதனால் ஃபஸ்ட்டு என்னோட ஐடியா என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் கொஷின் நம்பர் 1, அதே மாதிரி கொஷின் நம்பர் போட மறந்துடாதீங்க. இப்போ ஸ்டேட்மெண்ட் அடிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஷின் நம்பர் வந்து போடணும். அதே லெட்டர் அடிக்கிறீங்க அப்படின்னா வினா எண் வந்து 2. ஓகேவா? பெனில் எழுதுறதை தயவு செய்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதுக்குமே மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு சப்போஸ் டைம் இல்லை அப்படின்னா பெனில் வந்து எழுதுங்க. எப்படியும் அடித்து முடிச்சுட்டு கண்டிப்பாக டைம் இருக்கும், அப்போ வந்து அடிக்காதீங்க. ஃபஸ்ட்டே அடிக்கிறீங்களா கொஷின் நம்பர் போட்டே அடிச்சிடுங்க. இதில் என்ன இருக்க போகுது, இதனால நமக்கு ஃபஸ்ட் கிளாஸோ இல்லை டிஸ்டிங்ஷனோ வந்து இதெல்லாம் நமக்கு குறையணும். இதெல்லாம் நம்ம பண்ணுற மிஸ்டேக் தான். இந்த மிஸ்டேக்லாம் வந்து திருத்திக்கணும். பெண்ணில் எழுதுறதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணும். உங்களுக்கு லெட்டர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக லெட்டரில் ஒரு மிஸ்டேக் இல்லாமல் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, லெட்டரை வந்து அடிங்க. அதே மாதிரி நீங்கள் ஸ்டேட்மெண்ட் நல்லா அடிச்சிருந்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட்டை ஃபஸ்ட்டு கட்டுங்க. லெட்டர் நல்லா அடிச்சிருந்தீங்க அப்படின்னா லெட்டரை வந்து கட்டுங்க. சரியா? ஓகேவா? மிஷினில் கரெக்டாக அந்த லைன் தான், அந்த லைனை வந்து செக் பண்ணிக்கணும். லைன் செக் பண்ணிக்கணும். 1ன்னு இருக்கும், 2ன்னு இருக்கும், 3ன்னு இருக்கும். நம்ம ஸ்பீடுனா எவ்வளோவில் வைப்போம்? அதே லோயர் ஸ்பீடு, லோயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2ல் வைப்போம். அதுவே ஹையர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.5ல் வைப்போம். சரியா? 1.5 லைனில் ஸ்பேஸில் வந்து வைப்போம். இதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. லோயர் அடிக்கிறீங்கனாலும் ஹையர் அடிக்கிறீங்கனாலும். ஓகேவா? அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது மிஸ்டேக் பண்ணிடவே கூடாது. அதுக்கு தான் மிஷினில் போனோன்னே என்ன பண்ணும், பேப்பர் கொடுக்குறாங்களா, செட் பண்ணிட்டீங்களா, உங்களோட கவனம் லைன்ஸு. அடுத்தது மார்ஜின் வந்து கரெக்டாக செட் பண்ணியிருக்கோமா, ஸ்பீடாக இருந்தாலும் சரி, ஸ்டேட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, லெட்டராக இருந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணணும், மார்ஜின் வந்து கரெக்டாக செட் பண்ணிக்கணுமா அப்படின்னு கண்டிப்பாக வந்து செக் பண்ணணும். சரியா? அதே மாதிரி ஆன்சர் சீட் இருக்கா, ஆன்சர் சீட்டில் நம்ம எங்கே டைப் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக் சைடில் தான் டைப் பண்ணணும். சரியா? இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு ஆன்சர் சீட் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆன்சர் சீட் கொடுக்குறாங்களா, அப்போ இந்த மாதிரி ஆன்சர் சீட் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் எங்கே டைப் பண்ணணும், இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் பேக் சைடில் தான் டைப் பண்ணணும். ஓகேவா? ஃப்ரண்ட்டில் இதுக்கு கீழேயே வந்து நீங்கள் டைப் பண்ணக்கூடாது. இப்படி தான் உங்களுக்கு வந்து ஷீட் வந்து கொடுப்பாங்க. இந்த ஷீட் கொடுத்தாங்க அப்படின்னா இங்கே வந்து தயவு செய்து டைப் பண்ணிடாதீங்க. அவசரத்துலையோ பதட்டத்துலையோ இங்கே வந்து டைப் பண்ணிடாதீங்க. எங்கே நீங்கள் டைப் பண்ணணும், பின்னாடி தான் டைப் பண்ணணும். சரியா? இந்த ஷீட்டை பின்னாடி வச்சு இங்கே தான் வந்து நீங்கள் டைப் பண்ணணும். ஓகேவா? இப்படி தான் நீங்கள் வந்து டைப் பண்ணணும். அதே மாதிரி லெட்டர் அடிக்கிறீங்க அப்படின்னாலும் எப்படி பின்னாடி தான் நீங்கள் வந்து டைப் பண்ணணும். சரியா? பேப்பர் கட்டி கொடுக்கும்போது கரெக்டாக பார்த்து கட்டி கொடுக்கணும். ஓகேவா? அதே மாதிரி ரேப்பர் ஷீட் ஃபில் பண்ணும்போது கவனமாக ஃபில் பண்ணணும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, 2024ன்னு கண்டிப்பாக போட்டுக்கோங்க. இப்போ பாடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கிலீஷில் வேணாலும் உங்களுக்கு என்ன ஹேண்ட் ரைட்டிங் வருதோ, இங்கிலீஷில் நல்லா எழுதுவீங்கன்னா இங்கிலீஷில் எழுதிக்கோங்க, தமிழில் நல்லா எழுதுவீங்கன்னா தமிழ் எழுதிக்கோங்க. ஓகேவா? இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, பாடம்னு கொடுத்துருக்காங்களா? பாடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே என்ன போடணும், இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லி போடணும். நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சீனியர் அடிக்கிறீங்களா ஜூனியர் அடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? அப்போ சீனியர் அப்படின்னா சீனியர் போட்டுக்கோங்க, ஜூனியர் அப்படின்னா ஜூனியர் போட்டுக்கோங்க. சரியா? அடுத்தது தாள், ஃபஸ்ட் பேப்பர் அடிக்கிறீங்களா செகண்ட் பேப்பர் அடிங்க. ஃபஸ்ட் பேப்பர்னா ஃபஸ்ட்டுன்னு போட்டுக்கோங்க, செகண்ட் பேப்பர்னா செகண்டுன்னு போட்டுக்கோங்க இந்த இடத்துல. சரியா? வினாத்தாள் குறியீட்டு எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின் பேப்பரில் ஒரு நம்பர் கொடுப்பாங்க, அந்த நம்பர் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது நாள், எந்த டேட்டில் நீங்கள் அடிக்கிறீங்க அந்த டேட்டை வந்து போட்டுட்டு பேட்ச். சரியா? பேட்ச் வந்து நீங்கள் ஃபஸ்ட் பேட்சா இல்லை செகண்ட் பேட்சா இல்லை தேர்ட் பேட்சா அப்படின்னு சொல்லி பேட்சோட நம்பர் வந்து இங்கே போட்டுக்கோங்க. அடுத்தது தட்டச்சு பொறியின் மாதிரி உங்களோட மிஷின் நேம் வந்து சொல்லியிருப்பாங்க கண்டிப்பாக, அதை வந்து இங்கே எழுதி பண்ணிக்கோங்க. தட்டச்சு செய்யப்பட்ட அல்லது எழுதப்பட்ட பக்கங்களோட எண்ணிக்கை இலக்கத்தில் தான் சொல்லியிருக்காங்க. இலக்கத்தில் 2ன்னு எழுதிட்டு அடுத்ததுல எழுத்தில் 2ன்னு சொல்லி எழுதுறீங்க. எப்படி அது சொல்கிறீங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை. நீங்கள் இந்த இடத்துல ஒரு பேப்பர் வச்சு அடிக்கிறீங்களா இல்லை 2 பேப்பர் வச்சு அடிக்கிறீங்களா? இந்த இடத்துல 2 பேப்பர் வச்சு அடிச்சிருக்கேன். சப்போஸ் 3 வச்சு அடிச்சிங்கன்னா அந்த இடத்துல என்னென்னு போடணும், 3 அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணணும், ரைட் பண்ணணும். ஓகேவா? உள்ளே ஃபில் பண்ணும் போதும் அப்படி தான். இங்கே பாருங்கள், பாடம் அதே தான், இங்கிலீஷு, தேர்வு நாள் என்ன, எந்த டேட்டில் எக்ஸாம் எழுதுறீங்க, தட்டச்சு செய்யப்பட்ட பக்கங்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2, தொகுதி எண். ஓகேவா? அப்போ இது ஒரு பேஜ் வந்து நீங்கள் தட்டச்சு பண்ணுறீங்க. அப்போ 1, அதுக்கப்புறம் எழுத்தால் என்ன பண்ணும் 1 அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து நீங்கள் போட்டுடணும். ஓகேவா? ஆன்சர் ஷீட்டை பார்த்து பதட்டம் இல்லாமல் என்ன பண்ணணும், நீங்கள் ஃபில் பண்ணணும். முக்கியமாக நீங்கள் scale, pencil, rubber, black pen எடுத்துகிட்டு போயிருங்க. போனோடனே உங்கள் மிஷினை வந்து கண்டிப்பாக செக் பண்ணிக்கணும். ஹால் டிக்கெட் கண்டிப்பாக கொண்டுட்டு போங்க. இந்த பொருளை ஒன்று கூட மிஸ் பண்ணக்கூடாது. அங்கே போய்ட்டு யாருமே உங்களுக்கு கடன் தர மாட்டாங்க. சரியா? மிஷினில் உட்காந்துறீங்களா, பயப்படாதீங்க, பதட்டப்படாமல் அடிங்க. லைனை செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்தது ஸ்டேட்மெண்ட் லெட்டர் அடிக்கணும்னாலும் மார்ஜினையும் லைனையும் செக் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஷீட் பேக் சைடில் தான் டைப் பண்ணணும். சரியா? இந்த விஷயம் மட்டும் நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுட்டு போனீங்கனாலே ஓகேவா, பதட்டம் இல்லாமல் அடிங்க.